ஆனந்த், உங்களுக்குமா இந்த நிலைமை? உடம்பெல்லாம் ஒரே கீறல், இரத்தக்காயம்.
செல்வி, இவ்வளவு நேரம் நான் ராஜு கிட்ட வழிஞ்சு பேசுறது எல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த கூடாரத்துக்குள்ளேவா இருந்த?
அது இப்போ முக்கியமில்லை ஆஷா, ஆனந்தை முதலில் கவனி.
ஆனந்த், நான் இதை சுத்தமா எதிர்பார்க்கல. வழமையா வாசல் வழியாத்தான் தூக்கி வீசப்படுவோம். இன்னைக்கு என்ன ஜன்னல் வழியாக? சரி, அது போகட்டும். மாயாவோட வீட்டுக்கு அழைக்கிறேன், வண்டியை எடுத்து வரும்படி.
ஆஷா, ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. உடனடியா ஏதாவது பண்ணணும்.
வேலம்மாவோட ஆவியே இரக்கம் காட்டவில்லை. உனக்கு என்ன வந்தது?
அதை பற்றி நீ கேட்காதே. உன்னால முடியலேன்னா நானே பண்ண வேண்டியதை செய்கிறேன்.
என் ஆடையெல்லாம் அழுக்காகிடும். நீயே ஏதாவது பண்ணிக்க. அங்கிள், ஆனந்துக்கு பலமா அடிபட்டிருக்கு. சீக்கிரம் வேலம்மாவோட பங்களாவுக்கு வாங்க.
எங்க போறீங்க செல்வியம்மா? நில்லுங்க.
ராஜு, என்னை விடு. என்னை தடுக்க வேண்டாம். நான் ஆரம்ப முதலுதவி மட்டும்தான் செய்யப் போகிறேன்.
நில்லு செல்வி. நீ என்னை நெருங்கணும்னா உன் கழுத்துல இருக்கிற செயினை கொடு. அதைத் தர இஷ்டமில்லேன்னா நீ என்னை காப்பாத்த வரவும் தேவையில்லை. நான் இங்கேயே இறந்து போவதற்குத் தயார்.
இதோ வைச்சுக்கோங்க இந்த செயினை. என்னை உங்களோட காயத்திற்கு கட்டு போடுவதற்கு இப்பவாவது விடுங்க. ஒரு மாதிரி கட்டு எல்லாம் போட்டாச்சு ராஜு, நாம இப்ப உள்ள போகலாம்.
செல்வியம்மா, உங்க மேல எனக்கு சரியான கோபம். நான் சொல்லச் சொல்ல நீங்க கேட்கல. இனி உங்க கையால ஒரு சோறு தண்ணி கூட எனக்கு தர வேண்டாம்.
செல்வி, நீ மட்டும் நில்லு. பணம் எவ்வளவு எதிர்பார்க்கிறே? கொடுத்த செயினுக்கு? போன தடவை நீ மாயா கிட்ட பணம் கேட்டியே.
இது வியாபாரம் இல்லை ராஜு. கடந்த வருஷம் மாயாவுக்கு கடனாக கொடுத்திருந்த பணத்தைத்தான் அன்றைக்கு வரும்போது திரும்பக் கேட்டேன்.
நம்புற மாதிரி இல்ல.
செல்வி, இதோ ராஜுவோட பணம். ஆஷா, ஏன் மசமசன்னு நிற்கிறே? கார் கதவைத் திறந்து பிடி. ஆனந்தை ஏத்தணும்.